வணக்கம். தமிழக வெற்றி கழக செய்திகள். இது ஒரு முக்கியமான நியூஸ் இருக்குது இப்போ. அதாவது இப்போ ஒரு இடைத்தேர்தல் வரப்போகுது. இடைத்தேர்தல் தான், அதாவது ஈரோடு கிழக்கு முன்னாள் காங்கிரஸ் தலைவர் இப்போ எம்எல்ஏவாக இருந்த ஐயா இளங்கோவன் அவர் மறைந்ததுனால இடைத்தேர்தல் வருது. அதனால் அந்த இடைத்தேர்தலை நம்ம கட்சியில் பயன்படுத்தணும். நம்ம கட்சியில் பயன்படுத்தினா அது வெற்றி பெறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி ஒரு வாய்ப்பு ஏற்கனவே வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு கிடைச்சிது. அவருக்கு கிடைச்சப்ப திண்டுக்கல்லில் கிடச்சிது. திண்டுக்கல்லில் வந்துட்டு மூக்கையா தேவர்னு ஒருத்தர் நின்று ஜெயிச்சார். அதான் ஃபஸ்ட்டு வெற்றி. அதே மாதிரி கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் அப்படி தான் இருக்கும். அப்போதைக்கு வந்து இடைத்தேர்தல் வந்தோடனே அதில் சந்தித்து வெற்றி பெற்று காமிச்சார். அது மாதிரி இப்போ அதே மாதிரி கட்சியை ஆரம்பித்து பிப்ரவரி மாதம் ரெண்டாந்தேதி தான் கட்சியை ஆரம்பிக்கிற துவங்குறதை அறிவித்தார். அதே நேரத்துக்கு பிப்ரவரி மாதத்திலேயே ஒரு வருஷம் முடிய போகும்போது இந்த தேர்தல் வருது. இந்த தேர்தலை பயன்படுத்தி பிப்ரவரியில் நாம் வெற்றி பெற்றால் இது வந்து கட்சியினுடைய வளர்ச்சி. அது மட்டும் இல்லை, இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம வெற்றி உறுதியாயிரும். தொண்டர்கள்லாம் ரொம்ப உற்சாகமாக இருக்காங்க. ஏன்னா இந்த தேர்தல் வந்துட்டு இடைத்தேர்தல், இது முக்கியமான தேர்தல். இது வந்து கண்டிப்பாக வந்து தவெக தலைவர் முடிவு பண்ணி அறிவிப்பு விட்டுருவார். இப்போதைக்கு சொல்ல மாட்டார், அந்த டயத்துக்கு சொல்லுவார். ஏன்னா இது எதிர்த்து போட்டியிட போகிறது திமுகவாக இருந்தால் கண்டிப்பாக தவெக போட்டியிடும், இல்லைன்னா தவிர்த்துடலாம். சொல்கிறாங்க எல்லோரும் இடைத்தேர்தல்னால் போட்டி போட்டு ஜெயிச்சு காட்டலான்னு. நம்ம நம்மளுடைய டார்கெட் என்ன? மெயின் வந்து திமுக. திமுக வந்து காங்கிரஸுக்கு விட்டு கொடுத்தாங்கன்னா தவெக போட்டி போடுறதுல கொஞ்சம் நம்ம தயக்கம் காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் திமுகவே திமுகவே தேர்தல் களத்தில் இறங்கி நின்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து தமிழக வெற்றி கழக வேட்பாளரை நிப்பாட்டி ஜெயிச்சு காட்டணும் அந்த தொகுதியை. அப்புறம் வந்து ஆதவ அர்ஜுன் ஒருத்தர், அவர் திருமாவளவன் கட்சியில் இருந்தார். இப்போ வந்து அவர் வந்து அங்கேருந்து திருமாவளவன் கட்சியில் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களாம். அதனால் அவர் வந்து இப்போ வேறு கட்சிக்கெல்லாம் போகிறதுக்கு அவர் வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அவர் பரவலாக பேசப்படுறது என்னென்னா, அவர் தனி கட்சி ஏதாவது ஆரம்பித்து தவெக கூட இணையிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தவெக விஜய் மேலே ஒரு அன்பு இருக்குது அவருக்கு. அதனால் அப்படி பார்த்தா அவர் தனி கட்சி தான் போவாங்க. அதனால் திமுக கூட்டணியில் சிறு விரிசல். ரெண்டாவது காங்கிரஸை பற்றி சொல்ல வேணாம், ஆட்டோமேட்டிக்காக விரிசலாகி போச்சு. விரிசலாகி அது கலந்துக்கிட்டு தான் இருக்குது. கம்யூனிஸ்ட் வாக்குகள் எப்போவுமே வந்துட்டு கம்யூனிஸ்ட் வாக்கை பற்றி எப்போவாது பேச கே கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்த்து அது இல்லை. அப்புறம் சீமான் எடுத்துக்கிட்டோம்னா அவர் ஏற்கனவே வந்துட்டு ஏழு பர்சன்ட்லாம் வாங்கிட்டாரு, திரும்ப வந்து அஞ்சு பர்சன்ட் போயிடுவார் எப்படியும். ஏன்னா போன முறை வந்து இடைத்தேர்தலில் அவர் நின்னப்ப பதிமூணு பர்சன்ட் ஓட்டு சீ சீமான் கிடைச்சிருந்தாங்கல்ல. ஆனால் இந்த முறை அப்படி கிடைக்காது. ஏன்னா விஜய் ரசிகர்கள்லாம் நிறையா அதில் இருந்தாங்க. அந்த தொகுப்பு மாறுது, அது இப்போ மாறுது. ரெண்டாவது அதிமுகவிலேருந்து நிறைய விஜய் ரசிகர்கள் ஓட்டு பிரியுது. அப்போ பல கட்சியிலேருந்து நமக்கு வர்றதுனால நம்ம ஜெயிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனால் திமுகவோட எதிர்த்து போட்டிக்கிட்டால் ஜெயிக்கிறதுக்கு கன்ஃபார்ம் வாய்ப்பு இருக்குது. திமுகவை எதிர்த்து போட்டிக்கிட்டணும், இல்லைன்னா காங்கிரஸ் நின்னா கூட என்ன எப்படின்னு தெரியல. ஆனால் திமுக நின்றுச்சுன்னா எதிர்த்து கண்டிப்பாக போட்டி போட வாய்ப்பு இருக்கிறது.
இருந்ததுனால தான்டா சொல்றேன்.
அப்படி இருந்து நம்ம ஜெயிச்சு காட்டினோம்னா இது வந்து ஒரு மாபெரும் வெற்றிக்கு அஸ்திவாரம் மாதிரி ஆயிரும். அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னுவாங்க. அது மாதிரி மாபெரும் வெற்றி பெற இரண்டாயிரத்தி இருபதில் வெற்றி பெற இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நம்ம நல்லா பயன்படுத்திக்கணும். சீமான் வந்து சீமானை பற்றி நம்ம எதுவும் அவரை கணக்கிலே வச்சுக்கிற வேணாம். அவர் அந்த பதிமூணு விட்டு இப்போ குறைஞ்சி தான் வருவார். பத்து இல்லைன்னா அஞ்சுன்னு போயிடுவார். நாம் தமிழர் கட்சி வந்துட்டு ஓட்டு மட்டும் இல்லை, அது ஒரு அது ஒரு குறிப்பாக வச்சு அவர் டார்கெட் பண்ணி ஜெயிக்கிற எண்ணத்துலலாம் அவர் கிடையாது. ஏதாவது ஒன்றை சொல்லிவிட்டு அப்படியே ஓட்டு வாங்கி அவங்க கூட இருக்கவங்கள அப்படியே வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அந்த வசூல் பண்ணி அந்த காசை வச்சு போட்டுக்கிட்டு அதே மாதிரி வந்துட்டு ஒரு நாலு கூட்டத்தை போட்டுக்கிட்டு இவர் ஏதாவது ஒன்று ஜோக்கு சொல்லி ஹேஹா அப்படின்னு காட்டுவார். உடனே ரெண்டு பேரும் சிரிப்பாங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் ஆஹாஹா அப்படின்னா ரெண்டு பேரும் சிரிப்பாங்க. படத்தில் சினிமாவில் டைரக்ட் பண்ணுற அதே எண்ணத்துலேயே இருக்கார். அதனால் சீமானை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. நமக்கு வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. தமிழக வெற்றி கழகம் நின்னா நிச்சயம் வெற்றி பெறும். ஈரோடு கிழக்கு தொகுதி வெற்றி உறுதி. ஆனால் திமுக சவாலாக ஏற்றுக்கிட்டு போட்டி போட முன் வரணும். அப்படி முன் வந்துச்சுன்னா தவெக வேட்பாளர் கண்டிப்பாக நின்று ஜெயிச்சு காட்டுவார்.
தீபக்கா நான் கேட்டதும் இவன் கேட்டதும் வேற.
இதே இப்போவே தொண்டர்கள் ஆர்வமாக இருக்காங்க. நேரம் தலைவர் விஜய் காதுக்கு போயிருக்கோம்.
சக்கரை வேணும்னும் போதுதான் அவர்
அதனால் இது வந்துட்டு உறுதியான முடிவு. நிச்சயம் இடைத்தேர்தலில் வெற்றி பெறும்.
கேட்டான். எனக்கும் ஃப்ளூயிட்ஸ் அப்படின்னு கேட்டு இந்தா அப்படின்னு கொடுத்தாரு.
வணக்கம்.